அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரபியுல் அவல் பிறை பன்னெண்டில் இருக்கோம். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாள் முழுவதும் நம்ம அதிக அளவில் செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நேற்றைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த செலவாத்துக்களை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும், உங்களுடைய துஆ கபூலாகும், உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு இன்பமாக மாறும், இன்னும் ஏராளமான சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு சேர்த்து இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய அமல் என்ன அப்படின்னா, நம்ம இன்றைக்கு லுகரில் இருந்து தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையின் சஜிதாவிலுமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறிய ஒரு வார்த்தையை நீங்கள் மூன்று முறை சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். ஏன்னா நான் வழக்கமாக என்னுடைய தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாவில் நான் இந்த திக்ருகளை தான் மூன்று முறை ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது. இந்த அமலை நீங்களும் செய்ய தொடங்குங்க. இன்றைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யுங்க, அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. இன்னும் சில பேர் கேட்பீங்க, இது என்ன ஒரு புதிய ஒரு அமலாக இருக்குது அப்படின்னு. இது ஒரு புதிய அமலெல்லாம் கிடையாது. சஜிதாவில் நம்ம அதிக நேரம் நம்ம துஆ கேட்கலாம். அது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிதான். அதில் திருக்குரானுடைய ஒரு வசனம் நம்ம ஓதுறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் அதையும் கூட நம்ம துஆ போல நம்ம நியத்து வச்சு நம்ம ஓதலாம். எனவே இதற்கு நமக்கு அனுமதி இருக்குது. அதனால் சஜிதாவில் அதிக நேரம் நம்ம துஆ கேட்கலாம். இது போன்ற சிறந்த வார்த்தைகளை ஓதி முடிச்சும் நம்முடைய துஆவை நம்ம கேட்கலாம். இந்த முறையிலும் இந்த அமலை நம்ம முடிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை நீங்கள் எப்போவுமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அதிக அளவில் ஈமான் கொடுத்து இன்னும் சிறப்பையும் கொடுப்பான். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒரு நான்கு ரக்காத் ஃபர்ல தொழுகிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கடைசி ரெக்காத்தை மட்டும், அதில் இருக்கக்கூடிய சஜிதாவில் மட்டும் நீங்கள் இந்த ஒரு மூன்று திக்கரை நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. ஏன்னா எல்லா சஜிதாவிலுமே நம்ம செய்யலாம். ஆனால் நம்ம எந்த ரக்காத்தை தொழுகிறோம், எத்தனாவது ரக்காத்தை நம்ம தொழுகிறோம் அப்படிங்கிறது சிலருக்கு மறந்து போயிடும். அதனால் நீங்கள் நல்ல நினைவு இருக்குது எனக்கு அப்படின்னா நீங்கள் எல்லா சஜிதாவிலுமே இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லலாம். அல்லது நீங்கள் கடைசி சஜிதாவில் இந்த வார்த்தைகளை நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். முதல்ல நீங்கள் தொழக்கூடிய தொழுகையில் சஜிதாவினுடைய நிலையை அடைந்த பிறகு சுபஹான ரப்பில் அலா என்று மூன்று முறை சொல்லிய பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று முறை சொல்லிக்கோங்க. இரண்டாவது அல்ஹம்துலில்லா அப்படின்னு மூன்று முறை சொல்லுங்க.
மூன்றாவது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு இந்த செலவாத்தையும் மூன்று முறை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மூன்றுமே உங்களுக்கு அதிக சிறப்புகளையும் பலன்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா எப்போவுமே நபி உங்க ஒரு ஹதீஸை சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது செலவாத்து சொல்லிட்டு நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. அதுவும் நம்ம சஜிதாவில் நமது பாவங்களை மன்னிக்க கோரி அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு அல்லாஹ் நமக்கு கொடுத்த அத்தனை அருட்கொடைகளுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே உனக்கு தாண்டா அல்லாஹ் புகழ் அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நபி மீது செலவாத்தும் சொல்லிட்டு இந்த தொழுகையை முடித்து நம்ம சலாம் கொடுத்த பிறகு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹுக்கு நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு அமலை நீங்கள் எப்போவுமே செய்யுங்க. அல்லது நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது செய்யுங்க, அல்லது மாதத்தில் ஒரு நாளாவது செய்யுங்க, அல்லது இன்றைக்கு ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு சிறப்பான ஒரு நாளில் இருக்கும், இன்றைக்காவது இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பரக்கத்தும் இதனுடைய ரஹ்மத்தை கொண்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா காரியத்திலுமே பரக்கத் செய்வான். இன்னும் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். உங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள், பிரச்சனைகள் அனைத்தை விட்டும் தூரமாக்குவான். இன்னும் உங்களுடைய அனைத்து துவாவையும் கோரிக்கைகளையும் அல்லாஹ் ஏற்று உடனடியாக நிறைவேற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.